வணக்கம். தியானம் செய்வதை காட்டிலும் தியாகம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட்டவர்களே அதிகம். நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு பதவியோ பொருளோ எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும் போது மகிழ்ச்சி தர வேண்டும் என்று சொன்னால் அந்த பொருளோ உறவோ பதவியோ நம்மை பற்றி கொள்ளக்கூடாது. அதாவது நாம் அதன் மீது மனரீதியான ஒரு இணைப்பை, அட்டாச்மெண்ட் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்பொழுதுதான் அது நம்மை விட்டு போகும்போது எந்தவித துன்பத்தையும் கொடுக்காமல் இருக்கும். ஒருவனுக்கு துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த துன்பம் தரும் பொருளிலிருந்து அவன் விலகி இருக்க வேண்டும். சரிதானே? எவை வெற்றியிலிருந்து ஒருவன் பற்று இல்லாமல் விலகி இருக்கிறானோ அப்பொழுதுதான் அந்தந்த பொருட்களினால் அவனுக்கு எந்த துன்பமும் எக்காலத்திலும் வராது. வரம் கேட்பது தவறில்லை, மனிதனை தரம் பிரிப்பதுதான் தவறு. சரிதானே? மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். நன்றி.